ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து டே vlog எதுவும் பண்ணலை. ஏன்னாக்கா பாப்பாவோட ஸ்கூலுக்காக தான் போயிருந்தேன். இப்போ வந்து நிறைய காம்படிஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு அட்மிஷனுக்காக. நேற்றுக்கு நாங்கள் அங்கே போயிருந்தேன்ல, அங்கே கிடைக்குமா என்னன்னு தெரியலை. பட் இருந்தாலும் ஒரு ஸ்கூலை மட்டும் நம்பிட்டு இருக்கக்கூடாது. அதுக்காகத்தான் வந்து இன்னும் 2-3 ஸ்கூலெல்லாம் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் சொல்லியிருந்தேன். எது எப்படின்னாக்கா, நான் அட்மிஷனுக்காக போயிருந்தேன்ல, அப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அங்கே ஒருத்தவங்களை மீட் பண்ணேன். தமிழ்காரங்க தான் வந்திருந்தாங்க. அவங்க ஃபேஸ்புக் ஃபாலோவர். அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, ஆஃப்லைனில் நான் 2-3 ஸ்கூல் இருக்குதுக்கா, நீங்கள் அங்கேயும் ஒருக்கா போய் பண்ணிட்டு வாங்க, நான் பாப்பாக்காக பண்ணி வச்சுருக்கேன். அவங்க பாப்பாங்களுக்காக பண்ணி வச்சுருக்காங்களாம். அவங்க பாப்பாங்களுக்காக நான் பண்ணி, என் பாப்பாக்காக நான் பண்ணியிருக்கேன்க்கா, நீங்களும் உங்கள் பாப்பாக்காக பண்ணுறதுனா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட விசாரித்து வச்சுருந்தேன். அவங்க ஆர்கே புரத்தில் தான் இருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்க ஆர்கே புரத்தில் தான் இருக்காங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க இன்னும் 2-3 ஸ்கூல் இருக்குது. ஏன்னா ஆன்லைனில் வந்து நெக்ஸ்ட் மந்த்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னும் வந்து மெசேஜ் எதுவும் வரல, எந்த மாதிரி இதுன்னு சொல்லிட்டு. அதாவது ஆன்லைனில் வந்து கிளாஸ் ஸ்கூல் நர்சரிக்காக அட்மிஷன் பண்ணுறதுக்கு வந்து இனி எப்போ டேட்டுன்னு வந்து அலௌன்ஸ் பண்ணல. ஆனால் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சுக்கா ஆன்லைனில், நாங்கள் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை. அது எப்படி எங்களுக்கு தெரியாமல் இருக்காது, எங்கள் ஏரியாவில் ஆகும்போது தெரியாமல் இருக்காது. அவங்க சொன்னாங்க நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. எனக்கு டவுட் ஆயிடுச்சு, என்னடா இது, நாங்கள் இன்னும் ஆன்லைனில் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகவே இல்லை, இவங்க எப்போ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் கேட்டேன். இவங்க பல இது போன வருஷத்துக்காக பண்ணியிருப்பாங்க போல். அப்புறம் இது வந்து சரிப்பட்டு வராது, சரின்னு சொல்லிட்டு நம்ம போய் எல்லா இடத்துலையும் நம்ம விசாரிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 ஸ்கூலுக்காக போயிருந்தேன். இன்னைக்கு காலைல போயிருந்தேன். போயிட்டு கேட்டு விசாரிச்சுட்டு வந்தேன். அவங்க சொன்னாங்க ஆஃப்லைனில் ஆன்லைனில் தான் எங்கள் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து சரி, எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னாக்கா, பிரக்யாவோட ஸ்கூல்லையே சேர்த்திடலாம். எனக்கு ஸ்கூல் பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சா ரொம்ப கஷ்டமாயிரு. இப்போ ஓகே, நீ ஒரு 2 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை, பாப்பாவுக்கு அங்கேயே அட்மிஷன் கிடச்சா கூட 2 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை. பிரக்யாவோட ஸ்கூலுக்கு அடுத்த ஒரு வீதி விட்டு அடுத்த வீதியில் தான் வந்து வைசுவோட ஸ்கூலுன்னு வச்சுக்கலாம், அந்த இடத்துல தான் இருக்குது. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அங்கே போய் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பிரக்யா 5த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 6த்து போகும்போது பட்னாக்கு போகணும், வசந்த் குஞ்சு போகணும். அது எங்கனாக்கா இங்கேருந்து நாங்கள் ஒரு 5 கிலோமீட்டர் போகணும், 3 கிலோமீட்டர். அவங்க ஸ்கூலுக்கிட்ட இருந்து 5 கிலோமீட்ரு. அப்போ 5 கிலோமீட்டருக்கு எனக்கு ட்ராவல், அது டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு கிடையாது, சுற்றி போகணும். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கிற அன்றைக்கி அது டைமிங் வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் கொடுத்துருவாங்க. அந்த 2 மணி நேரத்துக்கு 3 மணி நேரத்துக்குள்ளே 4 பேர்த்துக்குமே பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ண ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து போனால் உடனே வந்து நம்மளால் பார்க்க பேச முடியாது. பேரண்ட்ஸ் உள்ளே உட்காந்துருப்பாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்.
அவங்கெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் நாம வந்து பேச முடியும். அந்த மாதிரி 4 பேத்துக்கு வந்து என்னால் ஓட முடியாது. அதனால் யோசிச்சேன், சரி பிரக்யா ஸ்கூலில் ஒரு வாட்டி கேட்டு வரலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி போயிருந்தேன். எனக்கு பட்னாவோட இந்த ஸ்கூலில் பண்ண முடியாது, இப்போ பாப்பா படிச்சுட்டு இருக்கிறாள் அந்த ஸ்கூலில் பண்ண முடியாது. அவங்க மெயின் பிரான்ச் ஸ்கூல் அங்கே இருக்குது. அங்கே போயிருந்தேன். வசந்த் குஞ்சு போயிருந்தேன். வசந்த குஞ்சில் போயிட்டு அவங்க கிட்ட கேட்டு இந்த மாதிரி ஆஃப்லைனாக, ஏன்னா வந்து ஆன்லைன் கிளாஸ் ஆன்லைனில் வந்து அவங்களோட ஸ்கூலோட லிஸ்ட்டு காமிக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு மேலே தான் காமிக்குது, நர்சரி ப்ரெப்பு காமிக்க மாட்டேங்குது. அதனால் சரி எதுக்கும் ஒரு வாட்டி போய் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்கறதுக்கு போனேன். அவங்க வந்து சொன்னாங்க எல்லாம் ஆன்லைனில் தான், ஆஃப்லைன் இல்லை அப்படின்ட்டாங்க. இது என்னடா வம்பா இருக்குது, ஆன்லைனில் அவங்க லிஸ்ட்டே காமிக்க மாட்டேங்குது. லிஸ்ட்டில் வந்து அட்மிஷன் போடுறதுனா வச்சுக்கோங்களேன், ஒரு 10-15 ஸ்கூல் காமிச்சிரும் எங்கள் ஏரியா ரவுண்டிங்கில். அந்த ஏரியாவில் 10-11 ஸ்கூலில் நம்ம போட்டுருவோம். பாப்பாவோட பேரை போட்டோம்னாக்கா பாப்பாவுக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பர் வைஸ் போட்டோம்னாக்கா எங்களுக்கு அட்மிஷன் அந்த இது லைன் வந்துடும், எவ்வளோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் காமிச்சிருவாங்க. ஆனால் வந்து பட்னா பாப்பாவோட பிரக்யாவோட ஸ்கூலில் போட்டு பார்த்தாக்கா அவங்க ஸ்கூல் இது என்ட்ரி ஆக மாட்டேங்குது. இது பெரிய தலைவலியாக இருக்குது எனக்கு. எங்கேயாவது சரி பக்கத்துலேயே கிடச்சிட்டா எனக்கு பிரச்சனை இல்லை. பக்கத்தில் 2-3 ஸ்கூல் இருக்குது. ஸோ அங்கே கிடச்சா கூட பிரச்சனை இல்லை. நான் வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் இங்கேருந்து இப்போ அட்மிஷன் பண்ண ஸ்கூல் வந்து கொஞ்சம் லாங் தான். வண்டி வந்து 2000 ரூபா கொடுக்கணும். எல்லாத்துக்கும் முதல்ல காலையில் நேரமாக போகணும். 6:30க்கெல்லாம் பாப்பா வந்து வண்டிக்கிட்ட இருக்கணும். பிரக்யாக்குனா 7 மணிக்கு வண்டி, 6:45 மணி 7 மணிக்கு இப்போ 7:10க்கு வண்டி எடுத்துருவாங்க. ஆனால் வந்து வயிற்றுக்கு வந்து காலைல 6:30க்கெல்லாம் ஸ்கூலில் இருக்கணுன்னாக்கா வண்டியில் போய் உட்காரோன்னாக்கா குழந்த வந்து டயர்டாயிரும். அவ்வளோ சீக்கிரமாக போய் வச்சு அனுப்புறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால தான் யோசிக்கிறேன், பாப்பா வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்டா மைண்டாக இருக்குது. இப்போ வந்து தமிழ் ஸ்கூலில் சேர்த்திருங்க, தமிழ் ஸ்கூலில் சேர்த்துங்கன்னு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. தமிழ் ஸ்கூலில் சேர்த்ததே இப்போ எனக்கு பிரச்சனை. அவளுக்கு 7 வயசு ஆனால் தான் தமிழ் ஸ்கூலில் சேர்த்தணும். அட்லீஸ்ட் 6.5 வயசுனா அது முடியணும். அப்போ தான் வந்து தமிழ் ஸ்கூலில் சேர்த்த முடியும். அதனால தான் நான் நர்சரிக்கு அங்கங்கே ஓடிக்கிட்டே இருக்கேன். இல்லைன்னா கூட நான் வந்து இப்போ நர்சரி நம்ம தமிழ் ஸ்கூல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு டேரெக்டாக நான் போய் போட்டு வந்திருப்பேன். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணவே மாட்டேன், யோசிச்சிருக்கவே மாட்டேன். ஏன்னா சரி ஒருத்தினா தமிழ் படிக்கட்டும்னு அவருக்கும் ஆசை, எனக்கும் ஆசை தான். சரி ஒருத்தினா தமிழ் படிக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் வந்து அட்மிஷன் 3 வருஷத்துக்கு வச்சுட்டு இருக்க முடியாதா? எனக்கு அதனால பயங்கர டென்ஷனாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. மைண்டே வேலை செய்ய மாட்டேங்குது. நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்க வீடியோஸ்லாம் ஒழுங்காக கொடுத்துட்டு எனக்கு வீடியோஸ் கூட டவுன் ஆயிடுச்சு. அவர் சொன்னார், நீ வந்து ஜாஸ்தி ப்ரெஷர் ஏற்றிக்கிற, ஒன்று எதுலையோ ஒரு விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. அட்மிஷன் பண்ணுறதுனாக்கா அதில் ஃபஸ்ட்டு நீ ஃபோக்கஸ் கொடு. வீடியோஸ் ஒன்றும் அவசரம் இல்லை, அது எங்கேயும் ஓடி போயிடாது, அது இங்கே தான் இருக்கும். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு நீ போட்டுக்கலாம். ஆனால் இப்போ வந்து பசங்களை மெயின் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ 10th பாப்பா போகிறா. ஸோ அவளுக்கு வந்து இப்போ பணம் பே பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் பண்ணிவிட்டு டென்ஷனாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பாப்பாவுக்கு அட்மிஷன் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு டவுட்டு. கிடச்சிருச்சுனாக்கா பிரச்சனை இல்லை, கிடச்சிருச்சுன்னா அதுலேயும் பிரச்சனை. அது என்னென்னா நேரமாக வச்சு அனுப்பணும். பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது மண்டைக்குள்ளே. அவள் குழந்தை எந்திரிப்பாளா ரெடி ஆவாளான்னு ஒரு டவுட்டு. அவர் சொல்கிறாரு, ஏதோ இவ்வளோ தூரம் பாடுபட்டு நீ அலைஞ்சது வந்து யூஸ் ஆகும், கவலைப்படாத, அட்மிஷன் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. பைத்தியம் முடிக்குதுங்க. அதனால தான் எனக்கு வந்து எதுவுமே தோண மாட்டேங்குது. நிறையா பேர் கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னால் கூட எனக்கு கண்டென்ட் மூலியமாக கண்டென்ட் வந்துடும். ஆனால் வந்து எனக்கு அதை ரிப்ளை பண்ணுற கூட இப்போ எனக்கு டைம் இல்லை. யோசிச்சு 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 மண்டையில் ப்ரெஷர் போட்டுக்கிறேன். எப்போ ஓப்பன் ஆகும் ஸ்கூல், இது அட்மிஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கணும். அப்புறம் வந்து இந்த ஆஃப்லைன் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா காம்படிஷன் நிறைய பேர் இப்போ சேர்த்துறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பாப்பாங்களுக்கு வந்து அட்மிஷன் பண்ணுறக்காக போன வருஷம் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கல. ஸோ அவங்களும் இருப்பாங்க, இந்த வருஷம் நர்சரி குழந்தைங்களும் இருப்பாங்க. இப்போ ரெண்டு சேர்ந்து நிறையா இருந்திருக்கும். அதனாலேயே வந்து நர்சரியில் அட்மிஷன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால தான் நம்ம தேடி பிடிச்சி பார்த்து எங்கே கிடைக்குது ஏது கிடைக்குதுன்னு டீட்டெயில் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நேற்றுக்கு கோயிலுக்கு போயிருந்தபோது, அன்றைக்கி பூஜைக்கு போயிருந்தபோது கூட அவரோட ஃப்ரெண்டோட குழந்தைக்காக சொல்லிட்டு இருந்தார். நான் அவ்வளோ லாங்லாம் போட மாட்டேன், என்னால் பணம் கட்ட முடியாது, அவ்வளோ பணம் வாங்குவாங்க இவ்வளோ பணம் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் நான் சொன்னேன், எங்கள் ஊர் ஸ்கூலில் ஃபீஸை கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு தெரிஞ்சிடும் பிரதர், நீங்கள் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்த பணத்துக்கு. ஏன்னா அவருக்கும் வந்து 4 பொம்பளை பிள்ளை ஒரு பையன். என் வீட்டுக்காரு அவரும் ஒரே மாதிரி தான். அவங்க ஒய்ஃப் டெலிவரி ஆச்சுன்னா ரெண்டாவது நான் டெலிவரி ஆகும், எனக்கு டெலிவரி ஆகும். எல்லாம் கேள்வி பண்ணி பேசுவாங்க, பத்தியா தோஸ்துங்க 2 பேரும் லைனாக 4 பொம்பளை பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னு. என்னால் முடியல, அதனால நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன். அவங்க வந்து 5வது ஆம்பளை பையனை பெற்றுக்கிட்டாங்க. வயிற்று பிறந்து கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு ஆம்பளை பையன் பிறந்துருச்சு. அப்போ சொன்னாங்க எல்லாருமே, பத்தியா அவன் ஆம்பளை பையன் பெற்றுட்டா நீ ஏன்டா பெற்றுக்கலான்னு. என் வீட்டுக்காரர் என்னை வந்து கேட்டார், அவன் பாருடி பெற்றுட்டா ஆம்பளை பையனை பெற்றுட்டாண்டி, நாம பெற்றுக்கலாடி அப்படின்னாரு. என்னால் முடியாது சாமி, நீ வேற யாராவது கல்யாணம் பண்ணி பெற்றுக்கிறதா பெற்றுக்கோ அப்படின்ட்டு. அந்த மாதிரி அவரு சொல்லிட்டு இருந்தார். அவங்க ஃப்ரெண்டு அப்படி சொல்லிட்டு இருந்தார். எனக்கு சிரிப்பாக வந்துருச்சு. ஏன் நான் வந்து அட்மிஷன் போடுறேன், நீங்களும் கொண்டாந்து சேர்த்திருங்க அப்படின்னு சொன்னாக்கா, நான்லாம் போடலப்பா, என்னால் பணம் கட்ட முடியாது அப்படின்ட்டாரு. ஸோ நாம் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு யோசிச்சோம்னாக்கா பின்னாடி வந்து கஷ்டப்படுவாங்க. இன்னைக்கு வந்து நம்ம சின்ன சின்ன அமௌண்ட் தான் கட்ட வேண்டியதாக இருக்குது. ஸ்கூல் ஃபீஸ் கம்மி தான், கம்மி தானாக்கா நம்மளுக்கே கம்மி. அதனால் யோசித்தேன், எப்படியாவது அவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பட்ஜெட் கம்மியாக இருக்குதுல்ல, இதை வச்சு எப்படியாவது அட்மிஷன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். பட்டு சூழ்நிலைகள் கிடைக்குமா கிடைக்காதான்னு எனக்கு தெரியலை. பைத்தியம் பிடிக்குது. இவளுக்கு அட்மிஷன் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுவேன். என்ன நடக்குன்னு தெரியல. எந்த ஸ்கூலில் கிடைக்கணும்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் எல்லாத்துக்கிட்டையும் பீலா விட்டுக்கிட்டு இருக்கிறா. என்னோட ஸ்கூல் பேர் இதுதான், என் ஸ்கூல் பேர் இதுதான், என் ஸ்கூல் பேர் இதுதான்ட்டு எல்லாத்துக்கிட்ட டண்டூர் அடிச்சுட்டு இருக்கிறா. அது உண்மையா என்னையான்னு கூட தெரில. அங்கே ஸ்கூலுக்கு போய் உட்காந்துட்டு கூட அவங்க அப்பா கிட்ட கால் பண்ணி சொல்கிறா, அப்பா என்னோட ஸ்கூலுக்கு வந்திருக்கிறேன்ப்பா, என்னோட ஸ்கூலை பாரு, என் ஸ்கூல் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அவங்க ஸ்கூலுக்குள்ளே வந்து டக்கெல்லாம் விட்டுருக்காங்க. வாத்து பார்க்கிங் ஏரியாவில் தண்ணியெல்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து வாத்துங்களை விட்டுருக்காங்க. வாத்துங்கெல்லாம் விட்டுருக்காங்க. அது சுற்றிட்டு இருந்தது. என் ஸ்கூலில் வாத்தெல்லாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட அப்படியே பந்தாவாக சொல்லிட்டு இருந்தா. பாப்பா முதல்ல ஸ்கூல் அட்மிஷன் கிடைக்குதா என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஏற்கனவே காம்படிஷனில் நிறைய குழந்தைங்க இருக்காங்க. ஆனால் எல்லா குழந்தைங்க வந்து லைன் கட்டி நின்றுச்சுங்க. அந்த குழந்தைங்களே இவ குட்டியூன்னு இருக்கிறா. நான் ஏதோ ஒட்ட சத்தமாக நம்ம பிள்ளை நல்லா இருக்கு, சரி மற்ற பிள்ளைங்களை காட்டிலும் இவ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது ஏதோ சொட்டர் கிட்ட போட்டக்கடே கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா மற்ற குழந்தைங்களை காட்டி இவ குட்டியூன்னு இருந்துச்சா. இது என்னடா வம்பா இருக்குது, இவ பார்க்குற கித்தணுன்னு இருக்கிறானா. ஆனால் இவளுக்கு இப்போதானே 3 வயசு முடிஞ்சு 4 வயசு ஸ்டார்ட் ஆயிருக்கு. அங்கே 5 வயசு 6 வயசு 7 வயசு குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க. அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. காம்படிஷனில் வந்து அந்த குழந்தைங்க வந்து சீக்கிரமாக எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்கல்ல, நம்ம குழந்தைங்க எடுக்கிறது கொஞ்சம் யோசிப்பாங்க. அதனால தான் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணுறேன். இல்லைனாக்கா பிரச்சனை, 4 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்கள தான் எடுப்பேன்னு சொல்லி, 5 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்கள தான் எடுப்பேன்னு சொல்லியிருந்தாக்கா எனக்கு பயம் இருக்காது. ஆனால் வந்து அங்கே 7 வயசு குழந்தை 8 வயசு குழந்தை கூட நின்று பார்த்தேன். அதனால கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. சரி ஒரு ஸ்கூலை மட்டும் நம்பக்கூடாது, மற்ற ஸ்கூல்லையும் நம்ம போய் ட்ரை பண்ணி வைக்கணும், இல்லைனாக்கா நம்மளுக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு மற்ற ஸ்கூல்லையும் பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னும் 2-3 ஸ்கூல் விசாரிச்சு வச்சுருக்கேன். டைம் கிடச்சா அங்கேயும் போயிட்டு வரணும். அங்கே போயிட்டு என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு வரணும். ஸ்கூலில் அட்மிஷன் இருக்குதா இல்லை ஆஃப்லைனா ஆன்லைனா என்னன்னு கேட்டு செக் பண்ணிட்டு வரணும். இல்லைனாக்கா ஒரு 10 ஸ்கூல் தான். 10 ஸ்கூல்னால் நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு 6-7 ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு மட்டும் போட்டு விடலாம். கிடச்சிதுன்னா ஓகே. இல்லைனாக்கா நீ 2 வருஷம் எங்கேயாவது வச்சுருந்துட்டு இங்கே நர்சரியில் வேறு ஏதாவது சின்ன சின்ன ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கொண்டு போய் தமிழ் ஸ்கூலில் போட்டுற வேண்டியதான். வேறு ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோ. அதனால தான் நான் வீடியோஸ் பண்ணல. வெளியே போயிட்டு வந்தேன்னா ஈவினிங் தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வீடியோஸ் கொடுத்தேன். அதனால தான் வீடியோஸ் கொடுக்க முடியல. ஓகே, கொஞ்ச நாளைக்கு இந்த பாப்பாவை அட்மிஷன் பண்ணுற சக்கரில் தான் அங்கங்கே சுற்றிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் ரெகுலராக வந்துடும். என்னால் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்க மாட்டேங்குது. அதையே யோசிச்சு யோசிச்சு ப்ரெஷர் தான் எனக்கு ஜாஸ்தியாகுது. என்ன பண்ணட்டும் நான்? சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.